இன்றைக்கி ஹாலிடே, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வெளியே போகலான்னு பிளான் பண்ணோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Thiruchencodu நாகர் கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். அதுக்கு உண்டான திங்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம் ஃபஸ்ட்டு.
எங்கம்மா சீஃப் கெஸ்ட்டு? இந்தா வராங்க. இந்தாடி நம்ம சீஃப் கெஸ்ட்டு.
ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு பார்த்தீங்கன்னா மணி ஒரு 10-11 கிட்ட ஆயிடுச்சு. கோயில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து நியர்பை ஒரு 40-45 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ அதனால் நாங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே கிளம்புனோம்.
யாரடி நீ மோகினி படத்தை விட எங்க கார்ல தான் கும்பல் ஜாஸ்தியா இருக்கு.
பார்த்திங்கன்னா கோயில் பக்கத்தில் இடம் இல்லை கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் வேறு வழியே இல்லாமல் எல்லாமே கையில் எடுத்து கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியதாக போயிடுச்சு. பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான இடம்லாம் அங்கேயே கொஞ்சம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சௌகரியமாக இருந்தது. அதே மாதிரி இங்கே திருச்செங்கோட்டில் இருக்கிற நாகர்கோயில் பார்த்திங்கன்னா நாகர்கோயிலுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். முடிஞ்சால் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா 12-1 மணி வாக்கில் பொங்கல் வச்சு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டு சரி கோழி இருக்கலான்னு பார்த்தா கோழி கால் சரியாக கட்டாதனால கோழி ஓடி போயிடுச்சு. ஸோ திரும்ப அதை போய் பிடிச்சிட்டு வந்து நாங்கள் திரும்ப பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் சேர்த்தி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நாங்கள் திரும்பவும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்கி வரும்போது பார்த்தா மழை வர வர மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அங்கேயும் எங்களால் சமைச்சு சாப்பிட முடியல. நாங்கள்லாம் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்டோம். ஸோ அது மாதிரி நீங்களும் ஒரு நாள் உங்கள் சண்டேவை பிளான் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.